Praise the Lord. ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லோருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்று கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆனால் இது என்ன காரியம்னா, ஒரு சில பாவங்கள் வந்து எல்லாருமே செய்கிற பாவமாக இருக்கும். சரிங்களா? அது வெளியரங்கப்படுத்தி பட்டிருக்கும். அந்த பாவத்தை என்ன பண்ணணும்னா மற்றவர்களுக்கு முன்னால் கடிந்து கொள்ளுன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். முன்னால் உள்ள காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தகன பலியிட போகிறேன், உப்பு தூவி தகன பலியிடுறது. சரிங்களா? பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, அப்படி நிறைய பலிகள் இருக்குது. ஆனால் அந்த பலிகளில் என்ன பண்ணுவாங்க, ஒரு காளை புறா குஞ்சு. அப்போ அதிலே தெரிஞ்சிடும் இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான், இவன் கொண்டு போய் பலியிட போகிறான், தெரிஞ்சிடும். அப்படி தானே? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன பண்ணாரு? மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். நம்முடைய பாவத்துக்காக, நம்முடைய சாபத்துக்காக, அக்கிரமத்துக்காக அவர் மரித்தார். மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். நான் இதில் என்ன காரியம் கூறப்பட்டிருக்குன்னா, மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி. ஆனால் இது ஒரே ஒரு காரியம் என்னென்னா, பைபிள் இப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்பாக நீங்கள் வந்து கடிந்து கொண்டீங்கன்னு வைங்களேன், இப்போ உள்ள காலத்தில் வந்து மனசு உடஞ்சி போய் டைரெக்டாக தற்கொலைக்கு நேராக. இப்போ உள்ள காலம் ரொம்ப டிப்ரெஷன் சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க சின்ன பிள்ளைங்களே. ஸோ மற்றவங்களுக்கு முன்னாலேயோ தனிப்பட்ட விதத்துல நீங்கள் கண்டித்தாலுமே இப்போ உள்ள காலம் வந்து ரொம்ப மன அழுத்தத்துக்குரிய நாட்களாக இருக்குது. அப்படி தானே? ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மற்றவர் மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி நீ வந்து எல்லாருக்கும் முன்னாடி கடிந்து கொள். அப்போனா வெளியே தெரியாத எல்லாருமே மேக்ஸிமம் பண்ணுற பாவத்தை வந்து நீ வந்து சொல்லி கடிந்து கொள்ங்கிறது ஈஸி. அதே மாதிரி யாருமே செய்யாததை இவங்க செஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தனியாக கூப்பிட்டு வந்து கண்டி கடிந்து கொள்ளணும். சரிங்களா? ஆனால் நிறைய ரீசன்ஸ் வந்து கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? பச்சை பாதத்தோடு ஒன்றும் செய்யக்கூடாது, எனக்கு என்ன பிடிக்கல நான் நேராக போய் எல்லாரும் முன்னாடி நான் சொல்லுவேன் அப்படியும் நீங்கள் செய்யாமலும் அந்த காரியத்தை நீங்கள் விசாரிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணக்கூடாதான், நிர்ணயம் பண்ணக்கூடாது, இவங்க தான் பண்ணாங்கன்னு ஒரு டார்கெட் பண்ணி இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மற்றவர்கள் செய்கிற பாவத்துக்கும் நீ உடன்படக்கூடாதுங்கிறதையும் சொல்லி சீக்கிரமாக உன் கையை யார் மேலேயும் வைக்காதன்னு சொல்லி தீமோத்தேயுக்கு வந்து பவுல் வந்து அறிவுரையாக கூறியிருக்காரு அஞ்சாம் அதிகாரத்தில். ஸோ நம்ம எப்படி இருக்கணுங்கிறத வந்து அழகாக வந்து இந்த தீமோத்தேயு நிருபம் வந்து அழகாக குறிப்பிட்டு காட்டுகிறது. எனவே மற்றவங்களாம் நம்ம கடிந்து கொண்டு யாரையும் பட்சபாதம் நடத்தாமல் இருக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி புரிவாராக. ஆமென்.